Marching towards self reliance வழங்கும் 10 மணி செய்திகள்.
வணக்கம். தமிழ்ஜனம் செய்திகளை வழங்குவதற்காக நான் பிரகாஷ் கடற்கரை. இன்றைய முக்கிய நிகழ்வுகளை வழங்குவதற்காக சேலம், போச்சம்பள்ளி, சூலூர், ஆண்டிப்பட்டி பகுதிகளில் இருந்து நமது செய்தியாளர்கள் நேரலையில் இணைகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் அகற்றப்படாத குப்பைகளால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கணேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் ஆங்காங்கே அள்ளப்படாத குப்பைகளால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். போச்சம்பள்ளியில் 3000க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகளை கொண்டு வளர்ந்து வரும் நகரமாக மாறி வந்தாலும் இன்று வரை கிராம ஊராட்சியாகவே செயல்பட்டு வருகிறது. ஊராட்சி முழுவதும் ஆங்காங்கே அள்ளப்படாத குப்பைகளால் குடியிருப்பு வாசிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஊராட்சி தலைவர்கள் செயல்பாட்டில் இருந்தபோது தினமும் அள்ளப்பட்டு வந்த நிலையில் தற்போது கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக குப்பைகள் அள்ளப்படாமல் குவிந்த வண்ணம் உள்ளன. தேங்கிய குப்பைகளால் துர்நாற்றம் வீசுவதோடு சுகாதார சீர்கேடும் ஏற்படுவதாக குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து குள்ளனூர் கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் அவர்களிடம் கேட்போம். சொல்லுங்க, உங்களுக்கு குப்பைகள் வந்து எப்படி இருக்குது, எந்தெந்த மாதிரியான உபத்திரவாதங்கள் இருக்கு?
இந்த இந்த திருப்பத்தூர் தருமபுரி மெயின் ரோட்டில் நாங்கள் கடை வச்சிருக்கிறோங்க. கடை பக்கத்தில் தான் இந்த குப்பைலாம் கொட்டுறாங்க. நிறைய வந்து குப்பை கொட்டுறதுனால நாய் இங்கே வந்து கிளறி ரோடு சண்டை போட்டு குறுக்க போயிடுது. அதனால வந்து டூ வீலர் போகிறவங்க வந்து அடிபட்டு நிறைய பேர் இதுவரை ஒரு 20க்கு 20 ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். டூ வீலர்காரங்க கீழே விழுந்துருக்குறாங்க, வேலைக்கு போகிறவங்க வரவங்க. அதனால வந்து நாத்தம் அடிக்குது. பக்கத்தில் நம்ம கடையில் வந்து டீ சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறாங்க. 10 நாளைக்கு ஒரு டைம் தான் அள்ளுறாங்க. ரொம்ப நாத்தம் அடிக்குது. அதனால இது கவர்மெண்ட் தான் ஏதோ ஒன்று பண்ணி சீக்கிரமாக அதை அள்ளுற மாதிரி பண்ணணும். இல்லை ஒரு குப்பை வண்டி வைக்கலாம், தொட்டி வைக்கலாம். இல்லை டெய்லி அள்ளனா இந்த அளவுக்கு வராதுங்க. ஒரு குப்பை தொட்டி வச்சாங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 வருஷமா 10 நாளைக்கு ஒரு டைம் தான் அள்ளுறாங்க.
எவ்வளவு நாளா அந்த குப்பைகள் எல்லாம் தேங்கி இருக்குது?
1.5 வருஷமா இருக்குது. நான் கடை வச்சு 1.5 வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன். 1.5 வருஷமா குப்பை அப்படி 10 நாளைக்கு ஒரு டைம் தான் அள்ளுறாங்க.
ஆங்காங்கே தேங்கியுள்ள குப்பைகளை ஊராட்சி நிர்வாகம் உடனடியாக அகற்றி தூய்மைப்படுத்தி கொடுக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகளின் கோரிக்கையாக உள்ளது. தமிழ் செய்திகளுக்காக போச்சம்பள்ளியிலிருந்து கணேஷ்.